இந்த வீக் நாங்கள் ஏர்லியாக கிளம்பி காஞ்சிபுரம் போயிட்டு நிறைய கோவில் விசிட் பண்ணியிருந்தோம். இனிமே வர விளாக்ஸில் ஒவ்வொரு கோயிலாக நம்மளும் தரிசனம் பண்ணலாம் வாங்க. அதில் ஃபஸ்ட்டு கோவில் பார்த்திங்கன்னா பாண்டவ தூதுவ பெருமாள் கோவில். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பாண்டவர்களுக்காக கிருஷ்ணர் வந்து கௌரவரிடத்தில் வந்து தூது போயிருப்பார். போர் வேண்டாம், அவங்க வாழ்கிறதுக்கு ஐந்து கிராமங்களையாவது கொடுங்க அப்படின்னு கேட்க போயிருப்பார். அப்படி தூது போனப்போ கிருஷ்ணனை சிறைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து ஒரு சில செயல்கள் செய்வார். அந்த சமயத்தில் கிருஷ்ணர் ஒரு கையை உயர்த்தி ஒரு ஒளியை கொடுத்து ஒரு விஸ்வரூப தரிசனத்தை காண்பிப்பார் துரியோதனனுக்கு. ஸோ அதே நிலையில் நின்ன திருக்கோலத்தில் தான் இங்கே வந்து மூலவராக அருள் புரிகிறாரு. இங்கே தாயார் பார்த்தீங்க அப்படின்னா ருக்மணி அம்மாள், ருக்மணி நாச்சியார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து ரொம்ப சிறப்பான பூஜைகள் எல்லாம் எந்த நாளில் நடக்கும் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்தில் அன்னைக்கு நடக்கும். ஏன்னா கிருஷ்ணர் ஜனனிச்ச நட்சத்திரமே ரோஹிணி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். நார்மலாகவே கிருஷ்ணனோட முழு அருளை பெற்ற நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். அவங்களுக்கு வந்து பேச்சாற்றல், அதுக்கப்புறம் அந்த பேச்சோட இனிமை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்திய வாக்கு, தைரியம், இந்த மாதிரி எல்லா அருளையும் கொடுத்துருக்காரு. இங்கே நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா திராட்சையும் கற்கண்டும் வாங்கிட்டு போனோம். ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா தூது போனப்போ அவர் ரொம்ப அக்ரெசிவாவோ அந்த மாதிரி எதுவுமே பேசாமல் ரொம்ப பணிவாக இனிமையாக தான் கேட்டிருப்பார் ஒவ்வொரு விஷயங்களையும். அதே மாதிரி அதனால் எல்லாருக்கும் நிம்மதி கிடைக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தைரியமாக எல்லாரும் இருக்கணும், அதே மாதிரி யாரோட ஆயுளுக்கும் பிரச்சனை வராமல் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அவர் அங்கே போய் பேசுவார். அதனால தான் கற்கண்டு போல இனிமையும் திராட்சை கொடுக்கக்கூடிய நிம்மதியும் ஆரோக்கியமும் எல்லாருக்கும் இருக்கணுன்றதுக்காக அங்கே நெய்வேத்தியமாக இந்த ரெண்டு பொருளை படைக்கிறாங்க. நானும் அதை தான் வாங்கிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி உங்களுக்கு சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது திசை, இந்த மாதிரி ஏதாவது இந்த திசைகளால் கஷ்டம் இருக்குது அப்படின்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும். அண்ட் இந்த கோவிலோட பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல பெருசாக இருக்கும், நல்ல மரம், செடி, கொடி. நீங்கள் காஞ்சிபுரத்துக்குள்ளார போய் நீங்கள் கோவில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையுமே குளம் இருக்கும், மாடு தனியாக வளர்க்குறாங்க. அங்கே ஒவ்வொருத்தரோட சன்னதி, கோவில் பிரகாரம் உட்பட எல்லாமே சூப்பராக இருந்தது. எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து நரசிம்ம சன்னதி இருந்தது.
கோவில்.
காஞ்சிபுரத்தில் இருக்க பதினாலு திவ்ய தேசத்தில் இதுவும் ஒன்று. இங்கே திருமங்கை ஆழ்வார் வந்து மங்கள சாசனம் பண்ணியிருக்காரு. நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு ஒரு வடை வாங்கி கொடுத்துட்டு அடுத்த